என்னோட வணக்கம் ரொம்ப ஹாப்பியாக நான் சிந்துவோட படத்தோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆகும்போது அண்டு இங்கே வரைக்கும் அவங்க வந்திருக்காங்கன்னா அது வந்து உங்களோட பியூர் டெடிக்கேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்னால ஐ ஆம் ஸோ ப்ரவுட் ஆஃப் யூ அண்ட் கண்டிப்பா இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன் ஏன்னா டீசரோட ஃப்ரேம் பை ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது சின்சியரான ஒரு டெடிக்கேஷன் பேஷன் இருக்குன்றது நமக்கு தெரியுது எனக்கு டீசர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபஸ்ட் டைம் எனக்கு கமிக்கம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவ்வளோதான் அவ்வளவுதான் இனிமேல் இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்க கையில தான் இருக்கு நீங்க தான் இந்த மூவியா தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணணும் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ நான் ஜவாத் சருக்கு வந்து என்னோடய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் சார் என்னோடய கரியரை வந்து நீங்கள் தான் ஆரம்பிச்சு வச்சுக்கங்க இன்னைக்கு வரைக்கும் நான் வண்டி ஓடிட்டுருக்கு நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் இன்னைக்குமே என்னோடய கரியருக்கு வந்து நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க நான் எது கேட்டாலும் உடனே செஞ்சுட்டு அவர்கிட்ட வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக அறிமுகமாகி இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கோம் அது நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார் கண்டிப்பாக நான் உங்களோட இருக்கிறதுல நிறைய நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் ஆகட்டும் நம்ம ஃபேமிலிஸில் எது நடந்தாலும் நான் அங்கே இருக்கேன் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரீங்க அது அது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அண்டு நம்ம பெரிய ஃபேன் சார் அது நான் உங்கள்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அந்த யாரினி மோனி அந்த திருச்சி சம்பளம் இதெல்லாம் அவங்க வந்துட்டு அத்தனை தடவை பார்த்துருக்கேன் உங்களோட மேக்கிங் அந்த நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு நீங்கள் அந்த எந்த விஷயம் வந்தாலும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது வந்தது எல்லாமே கூல ஹேண்டில் பண்ணுறீங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அது நான் நிறைய கற்றுருக்கேன் உங்ககிட்ட எப்படி எந்த ஒரு சுச்சுவேஷனாலும் இவ்வளோ இருக்காமல் ஹேண்டில் பண்ணுறாரு ஸோ அது கண்டிப்பாக எல்லாருமே தேவை செய்யும் நானும் ஒரு பயங்கரமான ஓவர் திங்க்ரு நான் ஏதாவது ஒரு ஸ்டேஜ் தெரியும் நான் ஏதாவது வந்து அப்படி யோசிச்சிப்பேன் ஐயோ அடுத்து என்ன அவன் தூக்கம் வராது அது மைண்டுக்கு வந்து ஓகே இது கிளியர் அப்படின்னு தெரிஞ்சால்தான் அடுத்த கட்டத்துக்கே போவோம் அந்த மாதிரி ஒரு ஆள் நான் உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் சார் நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் பல வருடம் நம்ம போகணும் எப்படி இருக்கணும் ஹெல்த்தியாக இருக்கணும் நான் வந்து கலவில் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ அந்த என் ஒய்ஃப் ஸ்டேவாக வந்திருக்காங்க அவங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப பெருசு பெருசு அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக அளவுக்கு வந்திருக்க முடியாது எப்படி சொல்கிறேன்னா நான் சொன்ன ரொம்ப நான் நிறைய யோசிப்பேன் அடுத்து என்ன பண்ணுறோம் நம்ம லைஃப் நோக்கி போகுது சொைட்டில இப்ப இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது இப்போலாம் பழகுது நான் இன்ஸ்டாகலாம் வந்து அவ்வளோ போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு பாசிட்டிவ் ஆகிற மாதிரிலாம் இப்போ கிடையாது இது அங்கே நடந்தது அது அங்கே எரிஞ்சது இங்கே ஒரு குண்டு வெடிச்சது எளியன் வருது பார்க்கும் போதே பயமா இருக்கு ஸோ அவெல்லாம் வந்துட்டு யோசிப்பேன் என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியாது எனக்கு அப்போது எனக்குமே கடந்த ஒரு ரெண்டு வருஷமா ரொம்ப பயமான ஒரு பேட் டைம் என் அம்மா அம்மாவுடன் சரியில்லை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னை சுற்றி நடந்தது நான் ரொம்ப ஒரு பயங்கர டிப்ரெஷனுக்குள்ளாட்டேன் என்னன்னா இது எதுவுமே ஒரு வேப்பனையாக ஒரு விஷயமே நடக்க மாட்டேங்குது நான் எப்பவுமே வந்து ஓரமாக உட்காந்துட மாட்டேன் அடுத்து என்ன பண்ணணும் ஏதாவது ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும் நம்ம அடுத்த கடத்து போகிற முயற்சி எடுக்கணும் எதாவது வச்சுட்டு தரப்பேன் ஸோ அப்படி போயிட்டே இருக்கும்போது சரி ஓகே எனக்கு இது ஒரு சின்ன பழக்கம் இருக்குது ஓகே ஒருவேளை நம்ம டைம் சரியில்லையோ நம்ம ஆசை சரியில்லையோ குழந்தை அளவு சரி சரி ஸோ நம்ம டைம் சரியில்லையோ ராசி சரியில்லைன்னு சொல்லி என்ன பண்ணோம்னா சரி ஓகே

ஏற்கனவே நம்ம பயங்கர டிப்ரஷன் இருக்கு அது பார்த்தா இன்னும் டிப்ரெஷன் ஆயிடுச்சு அதனால இந்த டேட்டு போட்டு இது நடந்தே தீரும் அப்படிங்கிறத ஆமாம் இது இது கண்டிப்பாக அந்த டேட்டில் நடந்தே தீரும் அப்படிலாம் போட்டுருவாங்க சரி ஓகே இது வந்து தலைக்காக அதை விட்டுரு அப்போல்லாம் வந்து என் வந்து அவங்க என்ன மாதிரி கிடையாது அவங்க ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்களோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஷேயாவை பார்க்கும்போது ஓகே நம்ம இருக்கா நமக்கு ஸோ பார்த்துக்கலாம் எதனால பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு ஷேயா கிட்ட இருந்தால் கிடைக்கும் தேங்க்யூ நான் ரொம்ப நிறைய நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் நீங்கள் கிடச்சி ரொம்ப குப்து வச்சுருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் அண்டு நான் டார்க் டைம் போகிறேன் எனக்கு எல்லா ஆர்டிஸ்ட் மாதிரியுமே எனக்குமே ஒரு நல்ல படம் பண்ணணுன்ற ஒரு ஒரு ஆசை எனக்குமே இருக்குது ஒரு நல்ல டீமோடு பண்ணணும் நல்ல டேரக்டரோட பண்ணணும் நல்ல கதை பண்ணணும்ன்ட்டு அப்போது அந்த மாதிரி யோசிச்சிட்டே இருக்கும்போது எனக்கு என்னோட குட் டைம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு நான் நினைக்கிறேன் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது இந்த மாதிரி நான் டி த்ரீ டேரக்டர் பாலாஜி அவங்களை மீட் பண்ணுவோம் நான் வந்து டி த்ரீ படம் பார்க்கலங்க நான் தேட்டரில் பார்க்கல பட் ஆனால் அதோடய ஒர்க் டிஜிட்டலாக நான் பார்த்துருக்கேன் இந்த போஸ்டர் அந்த வந்து ட்ரைலர்ஸ் இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் பார்க்கும்போது அதோடய ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும் நல்லா இது மாதிரி கிளாரிட்டியாக குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருக்கோம் பார்த்தோன்னே ஓகே நல்ல டேரக்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் அவருக்கு கால் பண்ணி நானே உடனே கூப்பிட்டு எப்போ வரணும்னு சொல்லுங்கள் நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் அவர் நேரில் போய் மீட் பண்ணேன் ஸ்டோரி சொன்னாங்க சூப்பராக இருந்தது ஒரு ஒரு த்ரில்லர் ஒரு காவ் ஸ்டோரி நம்ம வந்து என்ன மாதிரி வளர்ந்து வர இந்த ஏர்லி ஸ்டேஜில் ஒரு காவ் ஸ்டோரி கிடைக்கிறது வந்து ரொம்ப தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்து அமைஞ்சிருது ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நான் ரொம்ப நல்லா கேர் ஃபீல் பண்ணேன் ஓகே ஒரு காவ் ஸ்டோரி இது நம்ம சூப்பராக பண்ணலாம் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நம்மளை நம்மள டிஃப்ரெண்ட்டாக நம்ம காமிச்சிக்கலான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது இந்த இந்த கதை நம்ம கரெக்டாக இருக்கும் ஒரு சேலஞ்சிங்கான ரோல் இது நம்ம கண்டிப்பாக எடுத்து பண்ணணுன்னா அவரோட அவனு சொன்னால் கண்டிப்பாக நான் பண்ணுற ப்ரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் ஸோ அப்படி கிடச்சி தான் அந்த படம் அந்த படம் சூப்பராக வந்திருக்கு ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் காலேஜ் போக கண்டிப்பாக உங்களோட டேலண்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு போவீங்க இது வந்து நம்ம நம்ம டீம்லாம் நம்ம டீம் எல்லாமே வந்தாங்க அவங்களாம் பார்க்கும்போது அவ்வளோ எளிமையாக தெரிஞ்சது இல்லை நம்ம நினைப்போம் நம்ம வந்து என்றைக்குமே நம்ம ஆளுங்களை பார்த்து நம்ம வந்து எடை போட்டுருவோம் இந்த சொசைட்டியில் வந்து ஈஸியாக நம்ம பார்த்துட்டு தான் அவ்வளோதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடை போட்டுருவோம் அப்படி கிடையவே கிடையாது தயவுசேர்ந்து இந்த டீமை பார்த்து யாருமே அவ்வளோ சூப்பரான ஒர்க்கரு எல்லாமே சென்சிபிளான ஒர்க்கரு ஒரு இடத்துல கூட இப்போ நான் நிறைய இது வரைக்கும் சீரியஸ் நான் பெருசாக நான் பண்ணல இப்போதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு ஒரு இடத்துலயுமே ஒரு செட்டு ஒர்க் இருக்கு அதெல்லாம் நம்ம யோசிப்போம் ஆனால் இவங்க அந்த மாதிரி எனக்கு ஒரு நாள் கூட நான் வந்து இது நல்லா இல்லை இப்போ இந்த பிரிஞ்சின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல அந்த மாதிரி இல்லாமல் நான் யோசிச்சு கூட கிடையாது அவ்வளோ பர்ஃபெக்டாக யோசிப்பேன் அவர் ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா அதில் கரெக்ஷன் பண்றதுக்கு இருக்கவே இருக்குது அவ்வளோ சூப்பராக வந்து அவங்க டீம் ஸோ சூப்பர் போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அடுத்தது வந்து இந்த படம் எனக்கு கிடச்சது வந்து ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இது கண்டிப்பாக சூப்பராக வரும் அந்த நம்ம போப்பால் சார் பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லி அவன் அவர் வந்து என்ன சார் கன்னி ஏஜ் இருந்தேன் சொன்னீங்க அவர் வந்து ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னல ஒரு ஒரு ஸ்பீக்கர்னு வச்சுக்கலாம் எனக்கெல்லாம் வந்து ஸ்பாட்டில் எனக்கு அந்த டீம்லேயே அவர் தான் டைம் பாஸ் எனக்கு வந்து நான் ஃப்ரீயாக இருக்குமா நான் ஒரு பக்கத்தில் நான் பேசிகிட்டு ஆனால் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா அவரை பார்த்தாலே பயப்பட ஸ்டாப்பில் வந்துட்டு சார் வணக்கம் சார் அப்படின்னு சொன்னார்னாலே சார் ஓகே சார் ஓகே சார் நான் சொல்லிவிட்டு போயிடுவேன் என்ன ரீசன் அப்படின்னா ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் போயிட்டுருக்கு செம்ம பசி நம்பால் வேறு சாப்பிட மாட்டேன்னு நல்லா சொன்னாங்க அவர் சாப்பிட மாட்டார் நம்மளையும் சாப்பிட வைக்க முடியிறாரு எனக்கு அவ்வளோ பசி என்னடா இது அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டே இருக்கும்போது அப்போ தான் பார்த்தா இவங்கெல்லாம் அந்த கோபால் சார் இவங்க எல்லாரும் உட்காந்து இந்த அந்த அந்த கிழங்கத்தில் நீங்கள் அந்த பாய் வீட்டு கிழங்கத்தில் சிக்கன் பிரியாணி செம்மையாக இருந்தது மட்டன் இந்த மாதிரிலாம் பேசுகிறது காதல் நம்மளுக்கு எச்சு ஊரும் அப்போ ப்ரோ வந்து என்ன சொல்கிறாரு ப்ரோ அந்த சீன் பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த டைலாக் பேசி முடிச்சுட்டு த்ரோட்டு விழுந்துனீங்க அது அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லார் அப்படியா சரி சரி ப்ரோ நான் அதை கட் பண்ணிக்கிறேன் அவாய்ட் பண்ணிக்கிறேன் மேபி ஒரு ஏதோ நமக்கு அது பழகி நான் அதை கட் பண்ணிக்கிறேன் ட்ரை பண்ணுறேன் உடனே என் சார் அப்பப்போ நீங்கள் எச்சும் பண்ணிக்கிறீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு சுகர் இருக்கும் எனக்கு வந்து நான் எந்த சொன்னாலும் நான் ஓவர் திங்குறேன் எனக்கு அது மண்டையில் ஓடிட்டேன் நம்ம உடனே இருக்கிட்டு அதை லீவு கேட்டு நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா போய் ஏதாவது நம்ம டெஸ்ட் எதாவது பண்ணி பார்த்துக்கலாமா என்ன சார் சொன்னா அவர் அஞ்சு நிமிஷம் அவரே பார்க்குறேன் எனக்கு மண்டை ஒரு மாதிரி ஒரு மாதிரி கையில் சொட்டாக ஆரம்பிச்சிச்சு ஒரு மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை அடுத்தது ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா ஒரு ஸ்டன் சீக்வன்ஸு ரொம்ப நேரம் ட்ரைல் பண்ணி கரெக்டாக குறிப்பாத்து என்ன தரையில் இறக்கிட்டாங்க அது வேற விஷயம் பெட்டு பெட்டில் இறக்கவும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படி இழுத்து இழுத்து பார்த்துக்கி தரையில் இறக்கி விட்டாங்க அந்த பெயின் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக இருக்குது ஏன்னா அவ்வளோ இருந்து விழுந்தேன் நான் கீழே ஸோ அதை வந்து நான் சார்கிட்ட இருக்கேன் சார் இந்த மாதிரி சார் டாக் பெயின் ரொம்ப இருக்குது ஆனால் அவங்க கொஞ்சம் கவனிக்காமல் கீழே போட்டு விட்டாங்க சார் இல்லை சார் ஆமாம் சார் அப்படிலாம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்றாதீங்க சார் பேக் பெயின்லாம் சும்மா வராது நீங்கள் உடனே இப்போ எம்ஆர்ஐ எடுத்து விட்டுருங்க சார் பெரிய பிரச்சனை ஆகிடும் நீ பார்த்துங்க அப்படின்ட்டாரு ஐயோ நடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ரொம்ப அவரு பேசும்போது பேசலாம் அந்த மாதிரி தான் அதே மாதிரி என்கிட்ட மட்டும் தான் அவர் அப்படி இருப்பார் அது ஏன்னு தெரியாது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சாரை மீட் பண்றதுக்கு ஓகே வாங்கலாம்னு போன பாக்குறாரு நான் வந்து பண்ணோம் இல்லையா பார்த்தோன்னே கேட்குறாரு சார் நீங்கள் ஷேவ் பண்ணலாம் சார் நல்லா இருக்கீங்க இந்த தாடி நல்லா இல்லை சார் சார் பக்கத்தில் சலூன் இருக்கு சார் நான் ஷேவ் பண்ண வந்துருக்கேன் சார் அப்புறம் இல்லை இல்லை சார் இந்த தாடி சொல்ல நீ முன்னாடி நல்லா தாடி வச்சுருந்தீங்களா அந்த மாதிரி சார் நான் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரேன் சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை என்ன பார்த்தாலே உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோட்டது ஏதாவது உங்களுக்கு சொல்லுங்க ஒரு அப்போ தான் அப்படியே பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபன்னான ஒரு இதுதான் ஸோ இந்த டீம்ல நிறைய ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு அண்ட் வந்து நான் காஸ்டிங்கை பற்றி நான் சொல்கிறேன் இவர் இவரோட காஸ்டிங் வந்துட்டு நிறைய பேசுகிறேன் நான் அவ்வளோ டைம் தான் காஸ்டிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து காலேஜ் வந்து செலக்ட் பண்ணிருக்காரு இன்னும் நிறைய பேர் வர முடியலன்னு நினைக்கிறேன் வேலு தாமூர்த்தி சார் இருக்காங்க ரித்திகேமரம் இருக்காங்க அப்புறம் ஜெயக்குமார் சார் பிரதீப் தர்ஷிகா சுமித்ரா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஸோ இந்த காஸ்ட் எல்லாமே இந்த கேரக்டருக்கு இவங்க பண்ணாதான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கும் நம்ம அந்த படம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவரோட காஸ்டிங் அப்படி இருக்கும் அவ்வளோ ஈஸியாக ஒருத்தர் வந்து வாங்க நீங்க வாங்க நீங்க வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட மாட்டாரு எல்லாருக்கும் வணக்கம் என்னோட கனவோட முதல் மேடை வந்து இந்த படம் டார்க் ஹெவன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு தேங்க்யூ பாலாஜி சார் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் இதை சொல்லணும்னு நினச்சேன் ஜெயக்குமார் சார் இது முன்னாடியே சொல்லிட்டீங்க பாலாஜி சார் ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக அவங்க வெற்றிக்கு பின்னாடி தான் இருக்காங்க ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன் நீங்கள் வந்து எங்க கூட ட்ராவல் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் நேரில் பார்க்குறோம் பட் அவங்க வந்து நிஜமாக செட்டில் சொல்லணும் அங்கே என்ன எல்லாரும் சொல்கிறது தான் அப்படியே காலை சக்கரை சுற்றி விட்டோடயே அப்படியே ஓடிட்டே இருக்கிறாங்க ஸோ அவங்களோட பெரிய சப்போர்ட் அதான் சொல்லுவாங்களா ஹோல் ஹேர் டைட் அப்படின்ற மாதிரி வெரி பிக் சப்போர்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்க ஒவ்வொருத்தரோட கனவு அதுக்கப்புறம் அதில் நிறைய உழைப்பு இருக்கு ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக வரும் நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்றோம் அதுக்கு உங்களோட சப்போர்ட் எல்லாமே தேவை தேங்க்யூ நான் அவ்வளோ ஓகே இல்லை அதாவது இப்போ பொதுவாக சொல்லும் போது பிக் பாஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே நம்ம இந்த மைண்ட் செட் இருக்கும்ல அதாவது ஓகே நம்ம வந்து நாளைக்கு ஓப்பனிங் போயிட்டு கல்லா கட்டிடலாம் அப்படின்றத நான் பார்த்துருக்கேன் பட் இந்த மூவி ஓகே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளா பில்ட் பண்ணுவோம் நம்மளா வந்து மீட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்படி அது சி எப்பவுமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டது வந்து நம்ம கதவை தட்டும் அப்படின்னு நம்ம உட்காந்துட்டே இருந்தா உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான் சரியா அதனால வரும்போது நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கிராப் பண்ணிக்கணும் நம்ம அதை தேடி போகணும் அதுக்கேற்ற ஒர்க் பண்ணணும்

ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தது நிறைய கற்றுக்கணும்னு தோணுச்சு இங்கே இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே வந்து ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட் திறமை இருக்கவங்களை மட்டும்தான் வந்து அவர் வந்து எடுத்து இந்த படத்தில் போட்டிருக்காரு ஸோ அதனால வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே ஒவ்வொன்றும் கற்றுக்கலாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிலம்பரி சார் ரவி சார் ஆகட்டும் ஜெயக்குமார் சார் ஆகட்டும் அந்த ஹம்பிள்னஸ் அவங்க ஆக்ட் பண்ணுறது ஸோ எல்லாத்துலேயுமே இப்போ சித்து வந்து சித்துக்கிட்டெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்று யதார்த்தமான ஒரு ஆக்டிங் அப்படின்ட்டேன் ஸோ அது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக இருந்தது ஸோ எல்லாமே ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லா படத்துலேருந்துமே நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிறது தான் ஓகே சூப்பர் ஃபைனலா நம்ம கேமரா பார்த்து அட்ரஸ் பண்ணிடுங்க அப்போ த டார்க் அண்ட் உங்களுடைய கேரக்டர் அதை பற்றி சின்ன நோட்டாக இந்த டார்க் ஹெவன் படத்தில் நான் உமையால் அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன் உமையால் என்ற ரொம்ப நல்ல தமிழ் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் சித்துவோட பாரி அப்படின்ற பேருமே ரொம்ப நல்லா இருந்தது இருக்க ஒவ்வொரு கேரக்டருமே நிறைய உழைப்பு போட்டுருக்கோம் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கு ஸோ உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா தேவை இந்த படம் ஜெயிக்கணும் நாம எல்லாரும் நம்புறோம் थैंक எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் மனஸ்பி சாஸ்திர டிவிக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ்லாம் வரும் थैंक यू ஆல் பை பை